இப்போ இதில் இந்த பின்ன பெருக்கல் வகுத்தல் படித்தோம்ல, அதில் இருந்து ஒரு கணக்கை தான் செய்ய போகிறேன். இரு விகிதமுறு எண்களின் பெருக்கற்பலன் மைனஸ் ரெண்டு பை மூணு. ஒரு எண் வந்து மூணு பை ஏழு எனில் மற்றொரு எண்ணை காண்க. இதை ஏன் ஷார்ட்ஸில் போடுறேன்னா, இந்த கணக்கு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, T N P S C வரைக்கும் இந்த கணக்கை கேட்டிருக்கா கேட்குறாங்க. அதனால தான் இதை ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஓ அதாவது ரெண்டு எண்களோட பெருக்கற்பலன் கொடுத்துட்டாங்க, ஆன்சர் கொடுத்துட்டாங்க, ஒரு எண் கொடுத்துருக்காங்க, மற்றொரு எண்ணை கேட்டிருக்காங்க. இப்படி வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா, அந்த மற்றொரு எண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். இந்த மூணு பை ஏழுங்கிறது ஒரு எண், ஒரு எண்ணு மூணு பை ஏழு, அதோட இந்த எக்ஸுங்கிற எண்ணை பெருக்குனா வரக்கூடிய ஆன்சர் தான் மைனஸ் ரெண்டு பை மூணு அப்படின்னு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த எக்ஸை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த எக்ஸை இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இந்த எக்ஸுங்கிறது இந்த இது மூணு பை ஏழுங்கிறது இந்த எக்ஸோட பெருக்கல்ல இருக்கு. அந்த மூணு பை ஏழுங்கிறது இங்கே வரும்போது இந்த பெருக்கல்ங்கிறது வந்து இந்த ஈக்குவலுக்கு அந்த சைடு போகும்போது வகுத்தலா மாறும். கூட்டலா இருந்தா கழித்தலா மாறும், கழித்தலா இருந்தா கூட்டலா மாறும், பெருக்கலா இருந்தா வகுத்தலா மாறும், வகுத்தல்ல இருந்தா பெருக்கலா மாறும். இதான் மெத்தட். ஈக்குவலுக்கு ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு பெருக்கல்ல இருந்தா இந்த சைடு வரும்போது அது வகுத்தலா மாறும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு கூட்டல்ல இருந்தா கழித்தலா மாறும், கழித்தல்ல இருந்தா கூட்டலா மாறும், பெருக்கல்ல இருந்தா வகுத்தலா மாறும், வகுத்தல்ல இருந்தா பெருக்கலா மாறும். இப்போ மைனஸ் ரெண்டு பை மூணு வகுத்தல் மூணு பை ஏழு. இப்போ தான் வகுத்தலுக்கு சொல்லி கொடுத்தேன். வகுத்தல் மிக எளிது. ஏன்னா வந்து வகுக்கக்கூடிய எண்ணோட தலைகீழியை போட்டு பெருக்கிடணும். அப்போ மூணு பை ஏழோட தலைகீழி என்னது? ஏழு பை மூணு. ஏழு பை மூணால பெருக்கணும். ரெண்டு பை மூணு இன்ட்டு ஏழு பை மூணு. இப்போ என்ன செய்யணும்? மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஏழு, தொகுதியை தனியாக பெருக்குங்க. ஏழு ரெண்டா பதினாலு, பகுதியை தனியாக பெருக்குங்க. மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. இதில் வந்து பதினாலு பை ஒன்பது தான் இதுக்குரிய ஆன்சர். இதை வந்து கேன்சல் பண்ண முடியாது. இன்னும் குறி ஒருவேளை உங்களால் வகுக்க வகுக்கக்கூடிய எண்ணா இருந்தால் கேன்சல் பண்ணி ஆன்சரை சுருக்கி எழுதிக்கலாம். இதை இன்னும் சுருக்க முடியாது. இது வந்து பதினாலு ஒன்பது எந்த வாய்ப்பாலையும் சேர்ந்து வராது. அதனால் இதுக்குரிய ஆன்சர் வந்து எக்ஸ், அந்த எண் வந்து மைனஸ் பதினாலு பை ஒன்பது. ஏன்னா இதில் மைனஸ் இருக்குது, மைனஸ் அப்படியே தான் வரும். அதனால் ஆன்சர் மைனஸ் பதினாலு பை ஒன்பது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.